ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி வந்து நான் வந்து கந்தசஷ்டி விரதத்தை பற்றி பல பதிவுகள் வந்து போடப்பட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில்கள் தான் இப்போ வந்து இந்த வீடியோவில் நான் கொடுக்க போகிறேன். அதனால் வந்து யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் வந்து வெற்றிகரமாக வந்து விரதத்தை தொடங்கியிருப்பீங்க. இன்றைக்கி வந்து முதல் நாள். எல்லாருடைய வேண்டுதல்களும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நானும் முருகப்பெருமானை வந்து வேண்டிக் கொள்கிறேன். உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் வந்து முழு மனதோடு வந்து முருகப்பெருமானை இறுக பிடித்து கொண்டு, இரு கால்களையும் பிடித்து கொண்டு, முருகா எனக்கு இதை நிறைவேற்றி தந்துரு முருகா என சொல்லி வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்க தொடங்குங்கள். வாங்க இப்போ வந்து உங்களுடைய சந்தேகத்தை வந்து தீர்க்கலாம். முதலில் வந்து அதிகமான கமெண்ட்ஸ் வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இரு வேளைகளிலும் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. ஆமாங்க, கண்டிப்பாக இரு வேளைகளிலும் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நெய் தீபம் வந்து நெய் தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செய்யுங்கள். அது வந்து ரொம்பவே நல்லது. அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து தினமும் தலைக்கு குளிக்கணுமான்னு கேட்குறீங்க. ஏழு நாள் கந்தசஷ்டி விரதம் தான். உங்களால் வந்து முடிந்தால் நீங்கள் வந்து தினமும் தலைக்கு குளிக்கலாம். அப்படி இல்லை என்றால் அது வந்து உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. நீங்கள் வந்து அதை பார்த்துக்கிடுங்க. அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் நீங்கள் வந்து கோவிலுக்கு செல்லணுமான்னு கேட்குறீங்க. உங்களால் வந்து முடிஞ்சால் வந்து மாலை, அதாவது வந்து ஒரு பொழுதுலையாவது பக்கத்துல இருந்து முருகப்பெருமானுடைய ஆலயம் இருந்தால் வந்து கண்டிப்பாக சென்று வாருங்கள், ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து இந்த பூ தான் போடணுமா அந்த பூ தான் போடணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லைங்க, வாசனை மிகுந்த பூக்களே போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து சிகப்பு நிற பூக்கள் வந்து ரொம்பவே உகந்தது. அதனால் வந்து சிகப்பு நிற பூக்கள் போடுவது வந்து ரொம்பவே நல்லது. சிகப்பு நிற பூக்கள் வந்து எனக்கு கிடைக்கலைங்க, செம்பருத்தி பூ தான் இருக்குன்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக அந்த செம்பருத்தி பூவும் போடலாங்க, அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலூட்டும் தாய்மார்கள் கேட்ட கேள்விகள் என்னென்னா, நான் குழந்தைகளுக்கு வந்து பால் ஊட்டுறேன், அதனால் வந்து நான் வந்து விரதம் இருக்கணுமா கண்டிப்பான்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் வந்து விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு விரும்பினீங்கன்னா இந்த ஏழு நாட்களும் வந்து அசைவ உணவுப் பொருட்களை தவிர்த்துட்டு வந்து சைவ உணவுகளை சாப்பிட்டு வந்து நீங்கள் வந்து விரதத்தை மேற்கொள்ளலாம். அதிகமானவர் வந்து கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, டீ காஃபி குடிக்கலாமான்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து நிறைய விரத வகைகள் இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து எந்த விரதத்தை மேற்கொண்டாலும் வந்து நீங்கள் வந்து இந்த டீ காஃபி குடிப்பதை வந்து நிறுத்திடுங்க. ஏன்னா வந்து பால் விரதம் தான் நான் இருக்கேன்னு சொல்கிறவங்க வந்து பால் மட்டும்தான் குடிப்பீங்க. பால் மட்டும்தான் குடிச்சிட்டு வந்து காலையில் ஒரு டம்ளர், இரவு ஒரு டம்ளர் வந்து பால் குடிச்சிட்டு விரதம் இருப்பீங்க. ஆனால் வந்து அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து டீ குடிக்கக்கூடாது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பால் விரதம் இருக்கேன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் இருக்கீங்க. அதனால் வந்து நம்ம வந்து அந்த நேரத்தில் வந்து டீ குடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலவங்க வந்து சைவ உணவுப் பொருட்களை சாப்பிட்டுட்டு இருப்பாங்களாங்க. அவங்க டீ வேணும்னா காஃபி வேணும்னா ஒன்று, அதாவது வந்து காலையில் ஒன்று மாலை ஒன்று மட்டும் குடிச்சிக்கிடுங்க. அடிக்கடி வந்து குடிக்காதீங்கள். அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, நான் வந்து போன வருஷம் வந்து மிளகு விரதம் இருந்தேன், எனக்கு வந்து குழந்தை வரம் வந்து முருகப்பெருமான் வந்து கொடுத்தாருன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இப்பவும் மிளகு விரதம் இருக்கணும் இருக்கலாமான்னு கேட்குறீங்க.
நீங்கள் வந்து இந்த வருடம் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து குழந்தைக்கு வந்து பால் ஊட்டணும்லாங்க. நீங்கள் வந்து தெம்பாக இருந்தால் தான் குழந்தைக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த வருடம் வந்து மிளகு விரதம் இருக்க வேண்டாம். அதற்கு பதிலாக வந்து இந்த ஏழு நாட்களும் வந்து சைவ உணவுகளை உட்கொண்டு வந்து நீங்கள் வந்து கந்தசஷ்டி விரதத்தை தொடரலாம். அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கோவிலில் தான் மகா கந்தசஷ்டி விரதம் இருக்கணுமான்னு கேட்குறீங்க. அப்படி இல்லைங்க. உங்களுக்கு முடிந்தவர்கள் வந்து கோயிலில் போய் ஏழு நாள் தங்கி இருந்து விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டிலையே நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். நான் வந்து வேலைக்கு போகிறேன்னு சொல்லி சொல்கிறவங்களாம் வீட்டில் இருந்தே விரதம் இருக்கலாம். அதை பற்றி ஒன்றுமே தப்பு கிடையாது. நம்மளுடைய வசதியை பொறுத்து தான். கண்டிப்பாக கந்தசஷ்டி கவசம் வந்து பாராயணம் பண்ணணுமான்னு சொல்லி கேட்கீங்க. ஆமாங்க, கண்டிப்பாக கந்தசஷ்டி கவசம் வந்து பாராயணம் பண்ணணும். உங்களுக்கு வந்து படிக்க தெரியலன்னு வச்சுக்கிடுங்களேன், நீங்கள் தாராளமாக வந்து கேட்கலாம். எல்லார் கையிலையும் வந்து மொபைல் இருக்கும். யாரும் இப்போ மொபைல் இல்லாமலாம் இல்லை. அதனால் வந்து அதில் போட்டு வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து கேட்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது வந்து தப்பே கிடையாது. அது வந்து ரொம்பவே நல்லது. நீங்கள் அப்படிலாம் சொன்னோன்னா முருகப்பெருமானுடைய அருள் வந்து முற்றிலும் வந்து உங்களுக்கு வந்து முழுசாக பரிபூரணமாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து சும்மா இருக்கிற நேரத்தெல்லாம் வந்து ஓம் சரவணபவன் சொல்லி சொல்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மகா கந்தசஷ்டி விரதம் இருக்கும்போது வந்து யாரும் யாரு கூடயும் சண்டை போடாதீங்க, அதிகமாக பேசாதீங்க, யாருக்கிட்டேயும் கோவப்படாதீங்க. நம்ம வந்து அதிகமாக பேசினாதானாங்க ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம வந்து அதிகமாக பேசினாதானே கோவம் சண்டைகள்லாம் வரும். அதனால் வந்து அதெல்லாம் இந்த ஏழு நாளைக்கு வந்து அதிகமாக வந்து பேசுவதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். முழு மனசோடு உங்களை வந்து அப்படியே முருகப்பெருமானிடம் ஒப்படைத்து விட்டு நீங்கள் வந்து விரதம் இருந்து உங்களுடைய வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் காலத்தில் வந்து பெண்கள் வந்து விரதம் இருக்கலாமான்னு சொல்லி கேட்குறீங்க. தாராளமாக வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்ற வேண்டாம். பூஜை அறைக்கு சென்று வந்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்ற வேண்டாம். மற்றபடி வந்து நீங்கள் வந்து முழு மனசோட முருகப்பெருமானை வந்து நீங்கள் வந்து நினைத்து வந்து வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா வந்து மாதவிடாய் வருவது வந்து இயல்பு தான். அதனால் வந்து அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி கவசம் படிக்கலாமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக படிக்கலாங்க, ஒன்றுமே தப்பு கிடையாது. நீங்கள் வந்து பூஜை அறைக்கு சென்று விளக்கு மட்டும்தான் நீங்கள் ஏற்ற வேண்டாம். மிச்சப்படி வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் ஓம் சரவண பவ யாமிருக்க பயமன் எது வேணாலும் சொல்லலாம். அதை பற்றி எந்த தப்புமே கிடையாது. ஒரு சில பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, நான் வந்து விரதம் இருக்க வந்து தொடங்கிட்டேன், ஆனால் வந்து இடையில வந்து மாதவிடாய் வந்து வந்துருச்சு, நான் வந்து விரதத்தை வந்து கைவிடணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படி இல்லவே இல்லைங்க. நீங்கள் வந்து விரதத்தை வந்து தொடருங்களேன். ஏன்னா என்ன, பூஜை அறையில் சென்று வந்து விளக்கு மட்டும் நீங்கள் வந்து ஏற்ற வேண்டாம். மற்றபடி வந்து உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் தொடருங்கள். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, கந்தசஷ்டி விரதம் இருக்கும்போது வந்து கட்டிலில், அதாவது வந்து பெட்டில் வந்து படுக்கக்கூடாதான்னு கேட்குறீங்க. ஆமாங்க, பெட்டில் படுக்காதீங்க, தரையில் படுங்க. உங்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு பெட்ஷீட் வச்சுட்டு நீங்கள் வந்து தரையில் படுங்கள். அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான கேள்விங்க, விரதம் இரு நான் வந்து விரதம் இருக்கிறேன், ஆனால் வந்து சூரசம்ஹாரத்துக்கு வந்து கண்டிப்பாக போகணுமா, போனாதான் வந்து அந்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்குமான்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படி இல்லைங்க.
ரொம்பவே கூட்டமாக இருக்கும். நீங்கள் குழந்தையோடலாம் வச்சுட்டுலாம் நீங்கள் வந்து போக முடியாது. நீங்கள் வந்து தனியாக போகிறதா இருந்தால் வேணால் போயிட்டு வாங்க. திருச்செந்தூரில் தான் சூரசம்ஹாரம் வந்து நடைபெறும். உங்களுக்கு வந்து திருச்செந்தூர் ரொம்ப பக்கம்னா கண்டிப்பாக கந்தசஷ்டி அதாவது சூரசம்ஹாரத்தை வந்து தவற விடாதீங்க. கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்க்குறது ரொம்ப நல்லது. ஆனால் கண்டிப்பாக போய் பார்க்கணுன்னா சின்ன குழந்தையெல்லாம் வச்சுட்டுலாம் போக முடியாதுல்ல. அதனால் வந்து இப்போ எல்லா டிவிலையுமே லைவ் போடுறாங்க. நீங்கள் அதை பார்த்தாலுமே வந்து முருகப்பெருமானுடைய அருள் வந்து முற்றிலும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதில் வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமுமே கிடையாது. அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருப்பவர்கள் வந்து விரதம் இருந்து பூஜையை வந்து பூஜை அறையில் செய்வீங்கல்ல, அவங்க வந்து கண்டிப்பாக வந்து சட்கோணத்தில் வந்து விளக்கு ஏற்றணுமான்னு கேட்கிங்க. ஆமாங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து முடிஞ்சவங்க வந்து சட்கோணத்தில் வந்து விளக்கு ஏற்றுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்கு ஏற்றணும். நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலில் வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து முதல் நாள் பூஜையை வந்து எவ்வாறு செய்யணும், இரண்டாம் நாள் பூஜை எவ்வாறு செய்யணும்னு சொல்லிட்டு போட்டுட்டு தான் வரேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளுடைய வீடியோஸ் பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். சட்கோணம் போ சட்கோணத்தில் வந்து கண்டிப்பாக வந்து விளக்கு ஏற்றுங்கள். ஏன்னா வந்து கந்தசஷ்டினாலே வந்து சட்கோணத்தில் விளக்கு ஏற்றுறதா வந்து ரொம்பவே சிறப்பு. அதனால் வந்து முடிஞ்சளவு வந்து கண்டிப்பாக சட்கோணத்தில் வந்து விளக்கேற்ற பாருங்கள். அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கந்தசஷ்டி விரத காலத்தில் வந்து தானம் பண்ணலாமா, என்ன தானம் செய்யணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு இதை பார்க்கும்போதே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் வந்து கந்தசஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, எந்த விரதம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தானம் பண்ணலாம். தானம் பண்ணுவது வந்து ரொம்பவே நல்லது. அதுவும் தானத்தில் மிக சிறந்த தானம் வந்து அன்னதானம். அதனால் வந்து நீங்கள் வந்து கந்தசஷ்டி விரத காலத்தில் வந்து கண்டிப்பாக வந்து தானம் பண்ணுங்கள், அன்ன தர்மம் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அப்படியே ரொம்ப பண்ண முடியலன்னு சொன்னால் ஒரு எண்ணிக்கை ஒருத்தருக்கு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா மூணு பேர், இல்லைன்னா ஏழு பேர், அந்த எண்ணிக்கையில் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி அன்ன தர்மம் பண்ணுறது வந்து நம்மளுடைய வறுமைகள் அனைத்தும் வந்து நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் முடிஞ்சவங்க வந்து இந்த கந்தசஷ்டி விரத காலத்தில் வந்து கண்டிப்பாக வந்து அன்ன தர்மம் வழங்குங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கு வந்து திருச்செந்தூருக்கு போயிருந்தா வந்து தெரிஞ்சிருக்கும். பல இடங்களில் வந்து அன்ன தர்மத்துலேருந்து தண்ணி பாட்டிலேருந்து பிஸ்கட்லேருந்து எல்லாமே கொடுத்துட்டே இருப்பாங்க. காலையில், மதியானம், சாயந்தரம்னு சொல்லிட்டு சூரசம்ஹாரம் முடிகிற வரைக்கும் வந்து கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. ஆனாலும் வந்து அப்படி கொடுக்குறவங்க கொடுக்கறதுனால வந்து அவங்களோட வறுமைகள் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் வந்து முடிஞ்சளவங்க வந்து உங்களால் வந்து என்ன அன்ன தர்மம் வழங்க முடியுமோ நீங்கள் வந்து வழங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் வந்து உங்களுடைய சந்தேகத்திற்குண்டான அனைத்து பதில்களையுமே நான் வந்து கொடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து இன்னும் ஏதாவது தகவல் தெரியணும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த கந்தசஷ்டி விரதம் இருந்து உங்களுடைய வேண்டுதல்களை வந்து முருகப்பெருமானிடம் வைத்து, முருகப்பெருமானை என்னுடைய இந்த வேண்டுதலை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி தா முருகா என வந்து முருகப்பெருமானோட இரு கால்களையும் இறுக்கமாக பிடித்து கொண்டு நீங்கள் வந்து முழு மனதோடு வந்து விரதம் இருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் வந்து நிச்சயமாக நிறைவேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.